இப்போ நாங்கள் உடனே இதை ரெடி பண்ணி எங்களுடைய காரில் இதை நாங்கள் இப்போ புதுப்பிக்க போகிறோம். எங்கள் காரில் இந்த கட்சி இந்த கொடி வந்து பறக்க போகுது. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க சார். கண்டிப்பாக இல்லை, நான் இப்போ தான் நிகழ்ச்சி முடிச்சுட்டு இப்போ தான் ஆஃபீஸ்லேயே வந்து நான் உட்காடுறேன். காலைல தளபதி தமிழக வெற்றி கழகம் அந்த கொடி வந்து இன்னைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல உலகமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு தருணம் இது. மிக சிறப்பாக எங்களுடைய மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் சார் அவர்கள் இந்த ஏற்பாடு மிக சிறப்பாக ஒவ்வொரு மாவட்ட தலைவர்களும் வர வைத்து அது அருமையாக இந்த விழாவை சிறப்பாக செய்து முடித்தார். தளபதி அவர்களுக்கு வந்தது வந்து இன்னைக்கு உண்மையிலே இன்னைக்கு மெய் சிலுத்துருச்சு எங்களுக்கு. இந்த கொடி வந்து எங்களுக்கு ஒரு அடையாளம். இவ்வளோ நாள் நாங்கள் உழைச்ச உழைப்புகளுக்கு ஒவ்வொருன்னும் ஒவ்வொரு கட்சிக்காரன் எங்களை கேட்ட கேள்விகள் ஸ்டேஷனில் கேட்டு இது வந்து எங்களுக்கு அடையாளத்தை எங்கள் தளபதி எங்களுக்கு கொடுத்துருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே போல் எங்கள் தளபதி சொன்ன ஒரு வார்த்தை, இந்த புயல் அடித்து எப்படி ஓஞ்சி திருப்பி எப்படி இருக்குமோன்றது போல இப்போ தமிழ்நாடு மக்களுடைய நிலைமைகளும் அப்படிதான் இருக்கு. ஆண்டு கட்சியும் சரி, ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சியும் சரி, இதெல்லாம் இந்த ஒரு கொடி தமிழக மக்கள் மத்தியில மூலம் ஒவ்வொரு தெரு தெருவா நாங்கள் இதை கண்டிப்பாக பரப்புவோம். மிக சிறப்பாக வர எலெக்ஷன் 2027 தமிழக வெற்றி கழகத்தோடைய இந்த அடையாள சின்ன கொடி, இந்த கொடி தான் எங்களுக்கு மிகப்பெரிய பலம் என்று நாங்கள் நம்புகிறோம். அதே போல தளபதி இந்த கொடியை பற்றி மாநாட்டில் பேசுறேன்னு இருக்காரு. ஏன்னா இந்த கொடிக்கு ஒரு பெரிய வரலாறே இருக்கான். அதை தளபதி அவர்கள் அன்னைக்கு மாநாட்டில் பேசுறேன்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது இந்த நிகழ்ச்சி. அவர் என்ன சொன்னாலும் நாங்கள் ஏத்துக்கிறது வந்து எங்களுக்கு ஏத்துக்கிறது போல தான் அவரும் சொல்லுவாரு. ஆனா இது வந்து நாங்க எதிர்பார்க்காத அளவு அவர் பண்ணிட்டார் இந்த கொடி. ஏன்னா இந்த கொடி எப்படி பண்ண போறாரு, நாங்க மட்டும் இல்ல, ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் சரி, தமிழ்நாட்டு மக்கள் உலகமே எதிர்பார்த்த இந்த கொடி வந்து இன்னைக்கு மிக சிறப்பாக அமைஞ்சது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு இந்த கொடி இன்னைக்கு தளபதி இதை வெளியிட்டது.
உலக பங்கு எடுத்து போக முடியும்.
கண்டிப்பா ஒவ்வொரு அதான் சொல்லிட்டேன்னா, இப்ப நாங்க மத்திய சென்னையில வந்து, நம்ம மத்திய சென்னை மட்டுமல்ல, உலகம் ஃபுல்லாவே இந்த கொடி தளபதி அறிவிச்சது இன்னைக்கு ஃபுல்லாவே எல்லா ஏரியாலும் பரவி இருக்கும். ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நியூஸ்ல இருந்து இன்னைக்கு எல்லாமே அதுதான் டென்ட். இன்னைக்கு ஃபுல்லாவே இந்த கொடி தான் இன்னைக்கு டென்ட் ஆகிட்டு இருக்கு. இது மட்டும் இல்ல, ஒவ்வொரு மாநிலத்திலையும் தமிழ்நாடு முழுவதும் இந்த கொடி வந்து ஒவ்வொரு தெருவுக்குள்ள சந்து சந்தா ஒவ்வொரு வீடு ஃபுல்லாவே நாங்க பரப்புறதுக்கு ரெடியா இருக்கிறோம். இது கண்டிப்பா தளபதியுடைய கொடி வந்து மிக சிறப்பாக மக்கள் மத்தியில சீக்கிரம் பதிவாயிரும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கொடியை அவர் அறிவிச்சிருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. கண்டிப்பா அது வந்து எங்களுக்கு தளபதி கொடுத்த கிஃப்டா தான் நாங்க நினைச்சுக்கிறோம். அதான் அவருடைய பேச்சு, அதான் சொல்றேன்ல, தளபதி பேச பேச அவர் ஒவ்வொரு வார்த்தைகளும் அவ்வளவு தெளிவா பேசுவாரு, அவ்வளவு அர்த்தமா பேசுவாரு. அது வந்து நாங்க மாநாட்டுல எதிர்பார்க்கிறோம். தளபதியுடைய ஒரு பெரிய பேச்சு வந்து மாநாட்டுல வந்து பெருசா இருக்கும்னு நாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா மிக விரைவில் மாநாடு சொல்லியிருக்காரு, சீக்கிரமா அறிவிப்பாருன்னு நம்புறோம். அதுதான் அந்த அந்த இது வந்து நிறைய பேருக்கு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அது அந்த வீடியோ இந்த அளவுக்கு சிறப்பாக அந்த பாட்டும் சரி, மக்கள் மத்தியில தமிழக மக்களுடைய கருத்துக்கள் தான் அந்த பாட்டு மூலியமா அவரு பண்ணியிருக்காங்க. அந்த அந்த யானைகள் வந்து அதான் ஒரு யானை ரெண்டு யானை வந்து அந்த இதுவே அழிக்குது. அந்த மத்தியில தளபதி வந்து இறங்கி மக்களுக்கு அவங்க எல்லாத்தையும் கெட்டதெல்லாம் நீக்கிட்டு நல்லவங்களுக்கு இறங்குறது போலதான் அந்த ரெண்டு யானையும் கெட்டதெல்லாம் நீக்கிட்டு ரெண்டு யானையும் மக்களுக்கோசம் வர்றது போலதான் அந்த கருத்து அதுல இருக்குதுன்னு நான் என்னுடைய கருத்தா நான் சொல்றேன். அதான் அந்த மக்கள் மத்தியில யார் யாரு என்னென்ன ஒருத்தவங்களுடைய செயல்களும் ஒவ்வொருத்தவங்களுடைய உணர்வுகளும் அதுல கண்டிப்பா அந்த வீடியோல பதிவாயிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
அவர் பேர் எப்படி இருந்தது சார்?
அதாவது உண்மையிலே அது நான் அவங்க பக்கத்துல தான் நான் இருந்தேன். உண்மையிலே எனக்கே கண்ணில் கண்ணு கலங்கிட்டேன். எங்க பொதுச் செயலர் வந்து அவர் அப்படியே வெளிப்படையாவே அழுதுட்டாரு. தளபதியும் கண்ணு கலங்கி நின்னாரு. ஏன்னா அந்த இடத்துல எங்களுக்கு வந்து இது ஒரு அடையாளம்ன்றது எங்களுக்கு இவ்வளவு நாள் இல்லாத இடத்துல இதுக்கு எவ்வளவு தடைகள் வந்துகிட்டு இருக்கு தளபதிக்கு. அதை தடையெல்லாம் மீறி இந்த இடத்துல இவ்வளவு பெரிய எதிர்பார்ப்போட இந்த கொடியை ரிலீஸ் பண்ணது மறக்க முடியாத, என் வாழ்க்கையில மறக்க முடியாத தருணம் நான் உணர்ந்தது. கண்டிப்பா அந்த இடத்துல அம்மா அப்பாவை வர வச்சு அதான் எங்க தளபதி. என்றும் அம்மா அப்பாவையும் வணங்கி தான் குடும்பத்தை முத நேசிங்க, அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய தொழில், தொழிலுக்கு அப்புறம் தான் நம்ம பண்ண சொல்றாரு எங்களை. அந்த கருத்து ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. தமிழக வெற்றி கழகமே எந்த ஜாதியையும் பத்தி எதுவுமே இல்லாத ஒரு தனி அனைவரும் சமம்ன்றதை சொல்லக்கூடியதுதான் தமிழக வெற்றி கழகம். அதை தான் அங்க சொல்லியிருக்காரு. அந்த இடத்துல 3 பேர் நின்று அந்த கொடியை பிடிக்கிறப்ப எங்களுக்கு எம்மதம் சம்மதம், அதனால நாங்க வேற ஜாதி, அவங்க இந்த ஜாதிக்கு இந்த இடமே கிடையாது தமிழக வெற்றி கழகத்துல. தளபதி அவர்களும் ஜாதியை வச்சு கட்சியை ஆரம்பிக்கல. அவரு ஜாதியெல்லாம் எல்லா மக்களும் ஒண்ணுதான் அப்படின்னு நினைச்சுதான் அந்த இடத்துல அந்த கருத்துல சொல்லியிருக்காரு. இது வந்து உண்மையிலேயே சொல்றேன், ஒரு தளபதியுடைய ஒரு தலைவன் எடுத்த முடிவு வந்து ஒண்ணு நடிச்சுக்கிட்டே அரசியல் பண்ணான்றதில்ல. அவர் தளபதி எடுத்த முடிவு என்னன்னா, அவர் இன்னைக்கு பீக்ல இருக்காரு. இன்னைக்கு தளபதி வந்து எத்தனையோ கோடி கொடுத்து அவர் ஒரு படத்துக்கு நடிக்க சொல்லி நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அத்தனை கோடியும் விட்டு போட்டு தமிழக மக்களுக்கு நல்லது பண்ணணும், நல்லது செய்யணும்னு சொல்லி அந்த நடிப்பை விட்டு போட்டு தமிழக மக்களுக்கோசம் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அதுதான் தளபதி. ஏன்னா இது நிறைய பேர் ஆளுங்கட்சியும் சரி, ஆண்ட கட்சியும் சரி, மற்ற கட்சிகள் எல்லாமே அதை தான் மெயினா தளபதியை பேசுறாங்க. ஏன்னா இவ்வளவு ஒரு பீக்கான நம்பர் 1ல இருக்கிற மனுஷன் ஏன் நடிப்பை விட்டு அரசியலுக்கு வரணும் அப்படின்ற அவர் சம்பாதிக்க வரல. அவர் சம்பாதிக்கணும்னா கோடி கோடியா நிறைய பேர் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. அவர் நடிச்சு அவங்களும் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு ஏன் வரான்னா தமிழக மக்களுக்கு நல்லது பண்ணணும், நம்மளை நம்பி இருக்கிற நம்ம கூட இருக்கிற நம்ம தொண்டர்கள் நல்லா இருக்கணும், தமிழக மக்கள் நல்லா இருக்கணும், நல்ல ஆட்சியை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கோசம் தான் தளபதியை கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அதான் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எடுத்தா ஏதாவது ஒரு முடிவு, ஒண்ணு நடிக்கணும், இல்லை ஒண்ணு அரசியல் பண்ணணும். அது தெளிவா எடுத்திருக்காரு எங்க தளபதி. தளபதி எந்த கருத்துக்கள் சொன்னாலும் அதுல தெளிவானது இருக்கும். அவருடைய என்ன கருத்துக்கள் சொல்றாரோ, எங்கள் மாநில பொதுச்செயலாளர் எங்களை எப்படி வழி நடத்துறாரோ அவங்க சொல்றதை கேட்டு கரெக்டா பயன் பண்ணுவோம். மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு நல்ல விடிவு காலம் நெருங்கிக்கிட்டு இருக்கு. 26 கண்டிப்பா அமையும் தமிழக வெற்றி கழகம்.